சென்னையில் தவெக தலைவர் விஜயை சந்திக்க வந்த அதிருப்தி நிர்வாகி அஜிதா தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
அணை போட்டு ஆத்த வேண்டும் நான் தடுக்கலாம், சுத்த தடுக்க முடியாது.
பட்டங்களை வாங்கி தரும் பதவியும் வேண்டாம், பட்டங்களை வாங்கி தரும் பதவியும் வேண்டாம், தமிழ் தாய்நாடு தந்த அன்பு போதுமே.
தூத்துக்குடி மாவட்ட செயலர் பதவி கிடைக்காததால் அஜித்ரா அதிருப்தியில் இருந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கிறது.
இல்ல இல்ல,
மறிச்சும் தலைவர் விஜய் கண்டுக்க கூட இல்ல சார்.
சேதுராமன் MA philosophy. நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
இல்ல இல்ல,
மறிச்சும் தலைவர் விஜய் கண்டுக்க கூட இல்ல சார்.
திமுகவை விட பெரிய இயக்கம் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம்.
இல்லைங்க, வீட்டு வாச வழியா போறீங்க, உறவு இருக்கிறத மறந்துட்டீங்களா? உள்ள வந்து கை நனைச்சிட்டு போங்க.
சமூகம் உரபோது.
முனீஸ்வரன் யாரு சார்? நீங்க ரெண்டு அப்பா தானே சார், என் மயன் தானே சார், நான் பத்த மயன் சார் அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
ஹாய், நிறைய பேர் என்கிட்ட எஸ்கே மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ போட சொன்னாங்க.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
ஆக்சுவலாக நானும் போடணுமே தான் இருந்தேன். கோட் படத்தில் வந்து விஜய் அண்ணா வந்து எஸ்கேக்கு கன் கொடுத்தாங்க. விஜய் அண்ணா வந்து எஸ்கேக்கு கன் கொடுத்தாங்க. விஜய் அண்ணாவோட பெருந்தன்மையை காட்டுது.
இப்போ வந்து அவங்க பொங்கல் வந்தது அவங்க முதல்லயே அனௌன்ஸ் பண்ணது. யாரு டான் பிக்சர்ஸ் முதல்லயே சொன்னது பொங்கல் ரிலீஸ். அவங்க அதுக்கு கரெக்டாக அந்த பிளான் படி அவங்க வந்துட்டு இருக்காங்க.
போஸ்ட்போன் ஆனது ஜனநாயகம் தான்.
ஜனநாயகம் தான் போஸ்ட்போன் ஆச்சு. அக்டோபர்ல இருந்து அவங்க தான் போஸ்ட்போன் பண்ணி ஜனவரிக்கு வந்தாங்க.
ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி சிரிக்க வைப்போம் மச்சான், திருந்தாத தற்குறிகளை நொங்கெடுப்போம். பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன்.
இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், troll அரக்கன், troll அரக்கன் நான், troll அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
அதனால வந்து நீங்க அவங்கள சொல்லவே முடியாது. அதாவது டான் பிக்சர்ஸ் வந்து திடீர்னு உங்களுக்கு பொலிட்டிக்கலாக கம்பீட் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது.
டேய், அவர் அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க. ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா?
நானும் அது வந்து குட்ஸான ஆளு தான். அது வந்து விஜய் அண்ணாவோட பெருந்தன்மையை காட்டுது.
வெறுப்பாலே அடிப்பேன் போங்கடி.
விஜய் அண்ணாவோட பெருந்தன்மையை காட்டுது.
இல்ல இல்ல, என்ன நன்றி பண்ணணுங்கிறீங்க? இப்ப விஜய் வந்து சிவகார்த்திகேயனுக்கு என்ன பண்ணி கொடுத்தாரு?
எதுவும் பண்ணல சார், எதுவும் பண்ணல சார்.
அப்புறம் நீங்க தான் சொல்றீங்க நன்றி மறந்துட்டாருன்னு.
எதுவும் பண்ணல சார்.
அப்புறம் நீங்க தான் சொல்றீங்க நன்றி மறந்துட்டாருன்னு.
உருப்படுவீங்களாடா? உடம்பெல்லாம் புண்ணா போகுண்டா, புண்ணாக்குங்களா?
அப்பாதுரை உன்னதான் சொல்றாரு.
நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வழி விட்டது. ஆனா அதை வந்து எஸ்கே வந்து அதை வச்சு ப்ளே பண்ணாருன்னா.
ஏன்பா என்னப்பா இந்த துரு பிடிச்ச தலையன் பச்சையா புளிவிட்டு போறா? இது புளிய மரம்பா.
நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயக்கூடாது, அனுபவிக்கணும்.
ஏன்பா புளிய மரம் எல்லாம் தொங்கிட்டு இருக்குதுப்பா.
அது ஞான பழம்.
அவர் பேக் ஃபயர் அவருக்கு தான் ஆகுமே தவிர எங்க அண்ணாவெல்லாம் தொட்டு கூட நெருங்க கூட முடியாது. தொட்டு கூட நெருங்க கூட முடியாது.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
கபோதிதான் கபோதிதான், நீங்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் அண்ணா.
அந்த தூசி கூட கிட்ட வராது. அது வந்து எப்பவுமே நம்மளை தூக்கி விட்டவங்க வந்து நம்ம எப்பவுமே மறக்கவே கூடாது. அது ஒரு குட் குவாலிட்டியே கிடையாது. எப்பவுமே நம்மளை தூக்கி விட்டவங்க வந்து நம்ம எப்பவுமே மறக்கவே கூடாது. அது ஒரு
இல்ல, சிவகார்த்திகேயனுக்கு வந்து துப்பாக்கி எடுத்து கொடுத்தா
என்ன துப்பாக்கி கொடுத்தா உடனே அது நன்றி கிடைக்குமா? அதுக்கு சினிமாவில் அந்த டைரக்டர் அந்த மாதிரி அந்த சீன் வச்சிருக்காரு. அவர் கையில் துப்பாக்கி எடுத்து கொடுக்குற மாதிரி உடனே அதை இருந்துகிட்டு துப்பாக்கி எடுத்து கொடுத்துட்டாரு, அதனால நன்றி மறந்துட்டாரு அப்படின்னு எல்லாம் கேட்டீங்கன்னா இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது? நம்ம
வேஷம் போட்டு ஊரே மாத்துறீங்க, வெக்கமா இல்ல? சுத்தமா இல்ல.
அது ரொம்ப தப்பான விஷயம். ஸோ நம்மலாம் we should boycott Parasakthi. Parasakthi.
குஞ்சு, நீ சாதாரண குஞ்சு இல்ல, பப்பமவன மன்மத குஞ்சு, புரியுதா? மல்லிகை குஞ்சு, மணக்கிற குஞ்சு, பறக்கிற குஞ்சு.
ஓம் சக்தி தீய சக்தி. ஓம் சக்தி தீய சக்தி.
தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி. மாயில வசம்பு வச்சு தேய்க்கும்.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
பைகாட் பராசக்தி.
ஓம் சக்தி, தீய சக்தி.
தல உதயநிதி கிட்ட சொல்லி வைத்தல, ப்ரொடியூசர் கிட்ட 9ஆம் தேதி பராசக்தி வரக்கூடாது.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா, எங்களை பார்த்து வயிற்றுல அட்டின்னு சாவாதி.
பெருஞ்சேனை ஒன்று தேவை.
May I come in?
Parasakthi hero.
வளர்ந்து வரக்கூடிய ஒரு கலைஞர் நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். துப்பாக்கி அவங்கவுங்க துப்பாக்கி அவங்க கையிலே இருக்கட்டும் பிரதர். அவர் துப்பாக்கி கொடுத்தா நாங்க பெரிய அளவு போறோம்.
என்னால சந்தோஷமா நடிக்க கூட முடியல சபுர.
இந்தியாவிலேயே கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக குற்றங்கள் அதிகம் நடைபெறக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு என்கிற ஒரு புள்ளி விவரம் இருக்கிறது.
அடே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும் இல்ல பாருல.
உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு என்கிற ஒரு புள்ளி விவரம் இருக்கிறது.
தலைவர் வந்து வேற லெவல்ல இருக்கிற அம்மாடி இதான் ஆர்டிஸ்ட்.
என்ன புள்ளி விவரம் இருக்கு?
கிறிஸ்துவ மக்களுக்கு எதிராக அவர்களுடைய வழிபாட்டு தலங்களில் வழிபாட்டு முறைக்கு எதிராக.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா? இருக்குடா, இருக்குடா. எங்கடா இருக்கு?
புள்ளி விவரம் இருக்கு சார்.
எங்க எங்க சொல்லு?
இல்ல
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
அவரு விளையாடியா?
உம்மா நில்றா.
நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான புள்ளி விவரம். உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல கிறிஸ்தவர்கள் நிம்மதியா இல்லைன்னா அந்த புள்ளி விவரத்தை நீங்க பொது வெளியில நீங்க கொடுத்துடலாம்.
நிச்சயமா. இல்ல, நான் காமிக்கிறேன். இல்ல, என்னுடைய மொபைல் இருக்குது, நான் காமிக்கிறேன்.
இல்ல, நீங்க முடியறதுக்குள்ள நீங்க காமிச்சீங்க.
அதை பார்த்தா நான் சொல்றேன்.
சரி, சொல்லுங்க.
சரி,
நேரத்தை வீணடிக்காம அந்த ஆதாரத்தை தேடுங்க. உட்கார்ந்து தமிழ்நாடு மேல எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு போட்டு ஆதாரத்தை
முடிங்க முடிங்க.
இருக்கக்கூடிய
எடுங்க, எடுத்து காட்டுங்க.
குற்ற ஆவணம் வெளியிட்டு இருக்கீங்க.
எடுங்க,
அது
கொடூரமா வேலை கிடைக்கல என்ற வெறுப்புல இருக்கிறேன். படிக்கலையா?
எந்த ஒரு கூட்டத்துல போனாலும் அந்த கூட்டத்தின் ஒருங்கிணைப்பை வைத்து அந்த தலைவருடைய தலைமைத்துவ திறனையும் அவருடைய தனிப்பட்ட ஒழுக்கத்தையும் நாம் கண்டுகொள்ள முடியும். Because the leadership reflection everything that is gone all the way to the bottom.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
கூடா சுண்டலு விஜய் தம்பி எப்பலாம் மெண்டலு கொடூரமா.
குஞ்சு கிடையாதுன்னா கிளி குஞ்சு. எங்க வீட்டுக்காரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
கண்டிப்பா பதிவு தெரிவிச்சிருக்காங்க. சஸ்பென்ஸ்.
எல்லா உயிருக்கும் சமங்கிறதாங்க அந்த லைனு. அது கூட தெரியாதா உங்களுக்கு?
விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க, இல்லன்னா அவங்களுக்கு சோறுல விஷம்தான்.
விஜயான படமே போட மாட்டேங்கிறாங்க, வீணா போன படமா போடுறாங்க.
2000 சம்பளம் எனக்கு, நான் அதை விட்டு வந்திருக்கேன்னா இது நான் தற்கூரியா?
தமிழ்நாட்டுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லாமே கத்தனை இல்ல. நேற்று கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடினியா? ஆற்காட்டு நவாப் வந்தாரு, மன்னர், மன்னருக்கு மன்னர் விஜய் உட்காந்துருக்கான். எந்த விஜய்? உங்க விஜய், உங்க விஜய் கொலை பண்ண வரனா?
நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? சே சே, நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சார்.
கொலை பண்ணி போட்டு புட்டு 20 லட்சம் தர்றேன்னா. என்னடா பாட்டு எழுதுறீங்க எங்களை பார்த்தா?
இந்த ட்ரௌசர் போடுறது ஒண்ணுதான், போடாத ஒண்ணுதான்.
ஏன்டா நாயாட்டம் கத்துற? ஏன் நாயாட்டம் கத்துற?
TVK ஒரு தூய சக்தி. எப்படி? TVK ஒரு தூய சக்தி.
உன் தம்பி எப்படி வாழ்ந்தாங்கிறது முக்கியம், என்ன சாதிச்சா அதுதான் முக்கியம்.
தலைவனே படுமோசமா இருந்துட்டான்னு வைங்களேன், முடிஞ்சு கதை. ஏய் கமாண்டா, இதாண்டா நமக்கான ஏரியா, தாண்டா நமக்கான கட்சி தாண்டா. தலைவர் எவ்வழியோ வழிதான்.
மகளிரணி நிர்வாகியுடன் தகாத உறவில் இருந்த புகாரில் சிக்கிய தவெக நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அக்கட்சி பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். மகளிரணி அமைப்பாளர் வீட்டிற்கு சென்று தனிமையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அரைகுறை ஆடையிலிருந்த செந்தில்நாதனையும் மகளிரணி நிர்வாகியையும் பிடித்து சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது.
பாபா படம் ஓடாதப்ப விஜய் பார்ட்டி வச்சு கொண்டாடி இருக்காரு, அதை கூட நான் இப்ப சொல்றேன். பாபா படம் ஓடாதப்ப விஜய் பார்ட்டி வச்சு கொண்டாடி இருக்காரு, அதை கூட நான் இப்ப சொல்றேன். என்னன்னா, எப்போ பார்த்தாலும் இந்த ஆளே நம்பர் 1ல இருந்தா நாங்கெல்லாம் எப்ப அந்த இடத்துக்கு வர்றதுங்கிற ஒரு ஏக்கம் எல்லாருக்குமே.
நீங்க போங்க போங்க.
இந்த ஏரியால ஒரு காக்கா கூட இருக்கக்கூடாது, ஒண்ணு விடாம சுட்டு தள்ளணும்.
ஞாபகப்படுத்தி விடுறேன். எல்லா
இல்ல இன்னொரு விஷயம், இல்ல இல்ல கபிலன் ப்ரோ, இன்னொரு விஷயம், நம்ம படமே இங்க நிறைய படம் வந்து நல்லா போயிருக்க வேண்டிய படத்தை வந்து நம்ம படம் ஓடலையே, அதனால இவங்க படம் ஓடக்கூடாதுன்றக்காண்டி எத்தனை படத்துக்கு வந்து அவன் நெகட்டிவ் டேக் போட்டிருப்பான், எத்தனை பேர்த்த பொறாம போட்டு பேசியிருப்பான். ஏன் வளர்ந்து வர சிவகார்த்திகேயன் இருந்து பிரதீப் ரங்கநாதன் இருந்து எல்லா பேத்துக்குமே அவன் வந்து ஆகா நம்ம படத்தோட ஃபர்ஸ்ட் வந்துருச்சுன்ற மாதிரி பொறாமப்பட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கான். அதனால வந்து எல்லா பேரும் ஒண்ணு சேர்ந்து அவனை அடிப்பான்.
உங்க குடும்பத்துல மானையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களே, ஜெட்டி போட சொல்லி கொடுக்கலையா சௌரி?
ஐயோ, தூரத்துல நல்லி எலும்பு காசு நாய் குறைக்கிறப்பா அப்படி பொத்தி பொத்தி என்ன கொண்டு போயிருக்கப்பா.
எங்களை பார்த்து தீய சக்தின்ற வந்த உடனே எகிர்ற சொல்கிறான்.
அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த தான் திங்கிறேன். ஏப்பா அடிக்கிற?
அடிக்காம என்ன பண்றது? கொல்லத்தான்.
1 TVK 1 DMK. மயிரை பிடுங்கி நட்டு நிற்க வச்சிருவேன். எங்களை ஒழிக்கிறேன்னு நினச்சவனுக்கெல்லாம் சமாதி கட்டின கட்சிடா இது. நாங்கள் குச்சி ஐஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்கு கட்சி நடத்துவோம்.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
நம்ம தமிழக வெற்றி கழகம் இருக்குல்ல, விஜய் கட்சி, அவங்களுக்கு வந்து என்ன சின்னம் கொடுத்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா,
அவனுக்கு சின்னமே கொடுக்காம விட்டுட்டு தூர போச்சோன்னா நல்லா இருக்கும்.
படம் பார்த்துட்டு வெளியில இருந்து உங்களை வந்து பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கு சார்.
என்னை பார்க்கவா?
எப்பவுமே பயம் இருக்காது ராஜா சார் பார்க்கும்போது. இந்த படத்தை பார்த்துட்டு வெளியில வந்து ராஜா சார் பார்க்கும்போது பயமா இருக்கு.
பரவாயில்ல, இது உங்களுடைய பாராட்ட எடுத்துக்கிறேன்.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
கூட தெரியல.
இந்த டைலாக் அவர் பிரசன்ட் பண்ண பேசுற விதம் இருக்குல்ல, அதுலயே எதிரி மிரண்டுருவான்.
அப்படியா?
இந்த மாதிரி அது அவர் சொல்றாரு, அருவா நீ வெட்டினா தானாடா வெட்டும், நான் வெட்டினாலும் வெட்டும்டா. எதிராளி நடுங்கிறான். ஒருத்தன் வந்தாலும் எதிரி அவன் என்ன டைலாக் சொல்லியிருப்பான்னா அந்த டைலாக் வைக்கல. சரிண்ணா இப்ப வரேன்னு.
நாங்கள் எங்கள் தலைவருடைய கைப்பட தயாரிக்கப்பட்ட உரையை கையில வச்சுக்கிறார் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதாவது உரை நிச்சயமாக சார்.
அவர்தான் உரை தயாரிக்கிறார் சார். அப்ப ஏன் தப்பா தயாரிக்கிறாரு?
செந்தில் பாலாஜி நிற்கிறாரு, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நிற்கிறாரு, ஆனால் உதயநிதி ஃபாரின் ட்ரிப்பே கேன்சல் பண்ணி நிற்கிறாருன்னா இந்த பெர்ஃபெக்ஷன் இங்கே ஏதாவது சந்தேகப்பட்டீங்களா?
டெல்லியில குண்டு வெடிச்சது இல்ல, டெல்லி குண்டு வெடிப்பின் பொழுது மிக விரைவாக அத்தனை பேரும் உள்துறை அமைச்சர் அமித்ஷால இருந்து எல்லாரும் போனாங்கல்ல, பேச சொல்லிருங்களேன் பாப்போம்.
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
சிபிஐ கண்ணு முன்னாடி வராது, இடி கண்ணு முன்னாடி வராது, அமலாக்கத்துறை கண்ணு முன்னாடி வராது.
இது
பேசுங்க.
2026 தேர்தல் முடிந்ததற்கு பிறகு விஜய் அடுத்த படத்தில் நடிக்க போயிடுவார். ஏன்னா அவர் பின்னாடி இருக்கிறது ஒரு ரசிகர் கூட்டம்.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
சமீபத்தில் ஒரு ரசிகர் மன்ற நிர்வாகி என்கிட்ட பேசினாரு. இப்ப ஒரு இடத்துல கூட்டம் நடக்குதுன்னா சுத்தி இருக்கக்கூடிய 3 மாவட்டத்தை சேர்ந்த ஆட்களை இடத்துல கூட்டு போறாங்க, வேன் வைத்து அழைத்து கூட்டு போறாங்க. அப்ப கூட்டு போறப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய கிரௌடை காட்டுறாங்க. அந்த கிரௌடு கலைஞ்சிராம இருக்கிறதுக்கு ஒரு லேட்டா வர்றாரு. இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி சார் இவங்க பண்றது.
செட்டப்
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இவங்க பெரிய கூட்டம் சேருது, இவங்க என்னென்ன பண்றாங்கன்னு நான் சொல்றேன். ஒரு முக்கியமான சேனல்ல வந்து பெய்டு பண்றாங்க, பெய்டு ப்ரொமோஷன். குறிப்பா மதுரையில் நடக்குதுன்னா மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய திருச்சி, திண்டுக்கல், தேனி, விருதுநகர் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வேனை வச்சு அழைச்சு கொண்டு வந்து காலையிலேயே ஒரு இடத்துல வச்சிடறாங்க.
இவங்க மத்தியில இந்த ஊர்ல எப்படி வண்டியை ஓட்ட போறோம் தெரியலையே.
அப்ப இவர் தாமதமா வர்றாரு. இவன் என்ன பண்றான், இருக்கிறவங்க 16, 17 சின்ன பசங்க அந்த நேரத்தை விளையாடுறான், மரத்து மேலே ஏறுறான், அதை பூரா அவங்க வீடியோ பண்றாங்க. சில கண்டென்ட் இவங்களே கொடுக்குறாங்க, இதை பண்ண சொல்றாங்க, நீங்க மேலே ஏறுங்க, கத்துங்க, தளபதினு கத்துங்க, தளபதினு பேசுங்க அப்படின்னு ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க.
இதுக்கு நம்ம கொஞ்சம் உஷாராகவே இருப்போம்.
இதான் நடக்குது சார். இது அதை ஃபுல்லாவே வந்து என்ன பண்றாங்கன்னா தொலைக்காட்சியில முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம்ல வந்து லைவ் பண்ணிட்டே இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா விஜய் இவ்வளவு பெரிய கூட்டமா, விஜய் மேல் இவ்வளவு பெரிய ரசிகர்களா, இவ்வளவு பெரிய வெறித்தனமா அப்படிங்கிறதை வந்து சில விமர்சகர்கள்லாம் உட்காந்து பேசுவாங்க. 20% பாத்தீங்கன்னா வலதுசாரி ஆதரவாளர் பத்திரிகையாளர் பூரா பேசுவாங்க. ஆரம்பத்துல இருந்து 20% இருக்கு, 22% இருக்கு, அலையும் போதும் கூட்டம்னு ஒரு நரேஷன் அப்படி செட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு வெங்காயமும் கிடையாது சார்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
ஒரு ஆள், ஒரே ஆள், அப்படி சிங்கம் மாதிரி நிக்கிறான்.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா.
Good joke.
தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ். தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ். நீ கீழே இறங்குனாதான், நீ கீழே இறங்குனாதான் ஃபைல்ஸ் படத்துக்கு டிக்கெட் உனக்கு ஃப்ரீயா தருவேன். தயவு செஞ்சு கீழே இறங்கு.
போச்சடா போச்சடா.
போலீஸ கூப்பிட வேண்டி வந்துரும், மரியாதையா போயிடுங்க.
நாங்களே கூட்டு தாண்டா வந்திருக்கோம்.
இவர் சிரி போலீஸ், நான் சொல்றது சீரியஸான போலீஸ்.
பாவம் அந்த மனுஷன். அந்த மனுஷன் மைண்ட் வாய்ஸ் எப்படி தெரியுமா இருக்கும்? ஏன்டா என்னை சாவடிக்கிறீங்க, நானே பேச தெரியாமல் எழுதி வச்சு படிச்சுட்டு இருக்கேன், இது காற்றுல வர ஆடினே இருக்குது, இந்த கருமத்தை பிடிச்சும் படிக்க முடியல, எட்டுறது பார்த்தா எழுத்து தெரிய மாட்டுது, கிட்ட போய் பார்த்தா ஐயோ கண்டுபிடிச்சிடணுங்குது, இவ்வளோ பிரச்சனை, இங்கே ட்ரோன் வேறு பறக்குது, இதில் என் தாலி இருக்கிறப்ப அது மேலே ஏறி நிற்கிறீங்க, இறங்குடா இறங்குடா ப்ளீஸ்டா, ஏன்டா பாவத்தை வாங்கி போட்டுறீங்க, பாவம்டா உண்மை அந்த மனுஷன், இறங்குங்க. அப்போ தான் அவர் வந்து கிஸ் கொடுப்பாரு பாருங்களேன்.